வணக்கம். Makkal Sattam News. Salem அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை சுகனேஸ்வரர் திருவருளால் அமையப்பெற்ற அன்னதானப்பட்டி பழனியப்பா காலனியில் ஆதிசக்தி காளியம்மன் திருக்கோவில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் இரண்டாம் கால வேள்வி பூஜை, கணபதி பூஜை, கணபதி ஹோமம், திரவியாகுதி, ஸ்பர்ஷாகுதி, நாடி சந்தானம், பிறகு கடங்கள் புறப்பாடு செய்து ஸ்ரீ மணி விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ ஓம் சக்தி காளியம்மன், ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ முனியப்பன், ஸ்ரீ சப்த மாதாக்கள் உள்ளிட்ட ஆதிசக்தி காளியம்மனுக்கு கும்பாபிஷேகமும் கலசத்திற்கு அபிஷேகமும் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் தர்மகர்த்தா ராஜா, தலைவர் தங்கதுரை, துணைத் தலைவர்கள் வாசுதேவன், குமாரராஜா, செயலாளர் பாலாஜி, பொருளாளர் சதீஷ், பத்ரிநாத், அன்புமணி, கோகுல்நாத், ரவி, மோகன்ராஜ், ஓபிஎன் பாலாஜி, கணேசன், மூர்த்தி, கார்த்திகேயன், ஆட்டோ சரவணன், ஸ்ரீதர், எஸ் சதீஷ், ஆலய குருக்கள் சபாபதி, விக்னேஸ்வரன் மற்றும் கோவில் நிர்வாகிகள், விழா கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.